அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா NSDL PAN card apply பண்ணியிருந்தோம். அந்த NSDL PAN card apply வீடியோவில் NSDL வந்து ஏஜென்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு நான் அதில் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு NSDL PAN agent வந்து எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம பேன் கார்டை அப்ளை பண்ண சொல்ல பேர், date of birth, phone number, email ID அதெல்லாம் போட்டு முடித்த பிறகு இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும். ஸோ அதில் வந்து லொக்கேஷன் அந்த வந்து எனபிள் பண்ணிக்கணும். அது I agree கொடுத்துடலாம். அக்ரி கொடுத்தோம்னா இதுமாதிரி NSDL வந்து பேன் கார்டு ஏஜென்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவோம். ஸோ ஆல்ரெடி ரிஜிஸ்டர்னா மொபைல் நம்பர் என்டர் பண்ணி அப்படியே நம்ம ஓடிபி வரும். அதை ஓடிபி போட்டு நம்ம உள்ள ரிஜிஸ்டர் உள்ளே போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா மேலே பாருங்கள் ரிஜிஸ்டர் நவ்னு இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நவ்வை கிளிக் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் கேட்கும். யூசர் நேம்ன்றது உங்களுடைய நேம் தான். உங்கள் பேன் ஏஜென்ட்டில் வந்து எப்படி நேம் கொடுத்துருக்கீங்களோ அதேமாதிரி நேம் கொடுத்துருங்க. நேம் கொடுத்துட்டு இதில் எல்லாமே உங்கள் டீட்டெயில்ஸ், உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஷாப் எங்கே இருக்குதோ அந்த shop address, village, street name, அப்புறம் ஏரியா, தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, பின்கோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் வந்து யூசர்னாக்கா உங்களுடைய கஸ்டமருடைய மொபைல் நம்பர் போடக்கூடாது, உங்களுடைய ஏஜென்ட்டுடைய மொபைல் நம்பரு, ஏஜென்ட்டுடைய இமெயில் ஐடி போட்டு என்டர் பண்ணி அது அந்த மொபைல் நம்பருக்கும் அந்த இமெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எல்லாம் இதில் என்டர் பண்ணி வெரிஃபைட், அதாவது வேலிடிட்டி ஓடிபி சக்ஸஸ்ஃபுல் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து லாஸ்ட்டாக சப்மிட் இருக்கும். அதை சப்மிட் பண்ண நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏஜென்ட் பேன் ஐடி வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். இதே மெத்தடில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பேக் போயிடுறேன். ஆல்ரெடி நான் இது ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால பேக் போயிட்டு I agree கொடுத்துட்டு ஸோ இந்த இடத்துல மொபைல் நம்பர் கொடுக்குறேன். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணால் ஓடிபி உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த மொபைல் நம்பர் ஓடிபி நீங்கள் என்டர் பண்ண பிறகு தான் பேன் ஏஜென்ட்டாக நீங்கள் உள்ளவே போக முடியும், இல்லை உள்ளே போக முடியாது. இப்போ மொபைல் ஓடிபி வந்துருச்சு. வந்தோடனே ஓடிபி போட்டு நான் சப்மிட் பண்ணுறேன். சப்மிட் பண்ணோடனே அடுத்த கட்டம் தான் நம்ம பேன் கார்டு அப்ளிகேஷன் போடுறதுக்கே உள்ளர போவோம். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள் எல்லாருமே. நன்றி.